நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் பல சோகங்கள் நிகழ்ந்துள்ளன. அவை அவர்களின் பொறுமை, அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை மற்றும் தாராள மனதை காட்டுகின்றன. சில முக்கியமான சோகம்: பிறந்த சில மாதங்களிலேயே தந்தை அப்துல்லாஹ் ரலி அல்லாஹு அன்ஹு மரணம் அடைந்தார். ஆறு வயதில் தாயார் ஆமீனா மறைந்தார். அதன்பின் தாத்தா அப்துல் முத்தலிப் அவர்களை பாதுகாத்தார். ஆனால் இரண்டாண்டுகளில் அவரும் மறைந்துவிட்டார். நபி அவர்களை பாதுகாத்து வந்த மாமா அபூ தாலிப் மறைந்தார். அதே ஆண்டில் அவர்களின் மனைவி, மிகப்பெரிய ஆதரவாளரான காதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மறைந்தனர். இந்த ஆண்டு ஆமுல் ஹுஸ்ன், சோகத்தின் ஆண்டு என அழைக்கப்பட்டது. தாய்ஃப் மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலிக்குட்படுத்தினர், கல்லெறிந்து காயப்படுத்தினர். அதுவும் ஒரு மிகப்பெரிய சோகம். உஹுத் போரில் நபி அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அவர்களின் அன்பு காதலான மாமா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வீர மரணம் அடைந்தார். நபி அவர்களின் ஆண் பிள்ளைகள் அனைவரும் சிறுவயதில் மறைந்தனர். காசிம், அப்துல்லாஹ், இப்ராஹீம். இதுவும் நபி அவர்களுக்கு மிகப்பெரிய சோகம். இந்த அனைத்து சோகங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீதான உறுதியான ஈமான் மற்றும் பொறுமை கொண்டு சமாளித்தார்கள். அதனால் முஸ்லிம்களுக்கு நபி வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி. உங்களது நம்பிக்கை அல்லாஹ் ரபில் ஆலமீன் ஒருபோதும் உங்களை கைவிடுவது இல்லை, இன்ஷா அல்லாஹ்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.